ஓம் பாப்பாத்தி அம்மையே நமக. மஞ்சள் குங்குமம் நிறைஞ்ச மதிமுகம் எங்கள் தாயின் முகம். பொங்கு மங்களம் எங்கும் நிறைந்திடும் தங்கத்தாயின் முகம். கருமாரியம்மனின் கருணை முகம் அருள்வாரி வழங்கிடும் அன்பு முகம். கருமாரியம்மனின் கருணை முகம் அருள்வாரி வழங்கிடும் அன்பு முகம். மஞ்சள் குங்குமம் நிறைஞ்ச மதிமுகம் எங்கள் தாயின் முகம். பொங்கும் மங்களம் எங்கும் நிறைந்திடும் தங்கத்தாயின் முகம். தன்னொளி வீசிடும் தாய்வினை காட்டிடும் விண்ணவர் போற்றிடும் அன்னை முகம். தன்னொளி வீசிடும் தாய்வினை காட்டிடும் விண்ணவர் போற்றிடும் அன்னை முகம். மன்னனையாளந்த கண்ணனின் தங்கை கண்ணனை நம்மை காக்கும் முகம். மன்னனையாளந்த கண்ணனின் தங்கை கண்ணனை நம்மை காக்கும் முகம். மஞ்சள் குங்குமம் நிறைஞ்ச மதிமுகம் எங்கள் தாயின் முகம். திருவிளக்கின் ஒளியினிலே திகழும் முகம் என் தேவி முகம். திருவிளக்கின் ஒளியினிலே திகழும் முகம் என் தேவி முகம். இருள் நீக்கி ஓரிடத்தில் வேற்காட்டில் வாழு முகம். தங்கமயில் ஏறி வரும் சண்முகனை தந்த முகம் தஞ்சமென்று வந்தவர்க்கு தயங்காமல் அருளு முகம். தங்கமயில் ஏறி வரும் சண்முகனை தந்த முகம் தஞ்சமென்று வந்தவர்க்கு தயங்காமல் அருளு முகம். மஞ்சள் குங்குமம் நிறைஞ்ச மதிமுகம் எங்கள் தாயின் முகம். பொங்கும் மங்களம் எங்கும் நிறைந்திடும் தங்கத்தாயின் முகம். கருமாரியம்மனின் கருணை முகம் அருள்வாரி வழங்கிடும் அன்பு முகம். கருமாரியம்மனின் கருணை முகம் அருள்வாரி வழங்கிடும்.